ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மோஸ்ட்லி புரட்டாசி மாதத்தில் வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டீங்க. அவங்களுக்காகவே வந்து மட்டன் டேஸ்ட்டில் வந்து மீல் மேக்கர் சுக்கா வந்து எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாகவும் இருக்குது, ஈஸியாக பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு செம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அதில் உப்பை போட்டுட்டு ஒரு ரெண்டு கப் அளவுக்கு மீல் மேக்கரை போட்டுட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா வந்து ஊற வச்சுருங்க. சுடுதண்ணிலே நம்மளுக்கு மீல் மேக்கர் வந்து நல்லா வெந்து வந்துடும். இப்போ இதுக்கு நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, காரத்துக்கு தகுந்தாப்புல வரமிளகாய், இது எல்லாத்தையும் நம்ம வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து வச்சுக்கணும். இதை வந்து இப்போ ஆற வச்சுட்டு நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டு நைஸாக எடுத்து வச்சுக்கணும். இப்போ நம்ம மீல் மேக்கரில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அரை ஸ்பூன் சோம்பு போட்டுட்டு கூடவே வந்து பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். இதில் ஒரு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணால் போதும். கூடவே ஒரு தக்காளியை நறுக்கி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா வதக்கிட்டு இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிவிட்டு கூடவே தேவையான அளவுக்கு உப்பை போட்டு நல்லா வதக்கிக்கணும். எப்பயுமே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தக்காளி ஆட் பண்ணோன்னா கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும், உங்களுக்கு கசப்பு இல்லாமல் நல்லாயிருக்கும். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்கிறத ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம வீட்டில் பவுடர் அடித்து செய்யும்போது நம்மளுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இப்போ இதில் வந்து வேக வச்சுருக்கிற மீல் மேக்கரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம மீல் மேக்கர்லேயும் உப்பு சேர்த்துருக்கோம். அந்த நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வதக்கும் போது நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் டேஸ்ட்டு பார்த்துட்டு தேவைன்னா வந்து லாஸ்ட்டில் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் வந்து தண்ணி சேர்க்காம ஃபஸ்ட்டு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து கம்மியாக தான் ஊற்றிக்கணும். உங்களுக்கு கிரேவி போல் வேணும்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் ஒரு டம்ளர் அளவுக்கு ஊற்றி சுக்கா மாதிரி செய்கிறனால ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு வேக வச்சிடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு மூடி போட்டு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சம் தண்ணி இருக்குது. ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்படியே நம்மளுக்கு சுக்கா மாதிரி ரெடி ஆயிரும். பாருங்கள், நம்மளுக்கு நல்லா சுக்கா மாதிரி ரெடி ஆயிருச்சு. இப்போ இதில் கொஞ்சம் மல்லித்தழையை தூவிடலாம். இதை அப்படியே ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இந்த மீல் மேக்கர் சுக்கா வந்து நம்மளுக்கு சாதத்துக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ரசம் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த இதை வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். Thank you friends, thanks for வாட்சிங்.